Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்னென்னா ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய விதத்தில் நம்ம புளிக்குழம்புங்கிறது வந்து நிறைய காய்கறிலாம் போட்டு வைப்போம். ஆனால் இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு காய் தான். அதாவது சுகர் பேஷண்ட் கூட நீங்கள் சாப்பிடக்கூடியதான கோவக்காய் வச்சு தான் நம்ம இந்த ஒரு குழம்பு பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த புளிக்குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. கட்டாயமாக வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ கோவக்காய் வாங்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு கோவக்காய் வந்து நல்லா கழுவிக்கோங்க. 2-3 தடவை கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 4 நீளமாக ஒன்று இப்படி சைடில் ஒரு குறுக்கா வச்சு 4 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கோவக்காவையும் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு டக்கு டக்குன்னு எப்படி நம்ம சமைக்கிறோங்க தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சூடானோடனே பாத்திரம் சூடானோடனே இன்றைக்கி வந்து நம்ம நல்லெண்ணெயில் செய்யலாம். எந்த ஒரு குழம்புமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் தான். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே கடுகு கொஞ்சம் சூடாகணும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கோங்க. போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இது ரொம்ப நேரம் வெங்காயம் வதங்கணும்னு கிடையாது. இந்த வெங்காயத்து கூடயே நம்ம கோவக்காய் இருக்கு பார்த்தீங்களா, இதையும் சேர்த்து உள்ள போட்டுருங்க. கோவக்காய், வெங்காயம், இந்த ஒரே ஒரு தக்காளி இருக்கு பாருங்க, இதையும் சேர்த்து நான் இது கூட போட போகிறேன். எல்லாம் சேர்த்து வதங்க வேண்டியது. கழுவி தான் வச்சுருக்கேன் தக்காளியை. இதையும் இது கூட நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட முக்கியமாக இன்றைக்கி நம்ம போட வேண்டியது என்னென்னா, நீங்கள் இந்த தக்காளி வெங்காயம்லாம் தனித்தனியாக வதக்கும் போது கடைசி நீங்கள் கோவக்காய் போட்டாலும் சரிதான். இங்கே பாருங்களேன், இந்த பூண்டு வந்து ஒரு 6 பல் பூண்டு எடுத்து லைட்டாக நான் தட்டி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. போட்டு எல்லாம் போட்டு வதங்கட்டும். ஏன்னா கோவக்காய் கொஞ்சம் வதங்குறதுக்கு லேட் ஆகும். இந்த எண்ணெயிலே போட்டு எல்லாத்தையும் வதக்குவோம். கொஞ்ச நேரம் அப்படி வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வரணும். கொஞ்சம் இன்பிட்வீனில் கலரி கலரி நம்ம விட்டுக்கலாம். பூண்டுலாம் போட்டு வைக்கும் போது நல்ல ஒரு மணமாக இருக்கும்னே. இப்போ இதை போட்டுட்டு இன்பிட்வீனில் கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். கூட என்னெல்லாம் போட்டு அரைக்கலான்னு பாருங்கள். ஒரு 7-8 வெங்காயம், ஒரு 2 பீஸ் தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன். இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நம்ம போட்டிருந்த காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னு. அவ்வளோதான், நம்மளுடைய குழம்பே ரெடியான மாதிரி தான். நம்ம செய்து இப்படி இப்படி பண்ணி இப்படி பிடிக்கிறோம்னா குழம்பு ரெடி ஆயிடும். நான் வந்து சின்ன ஸ்பூன் 2 ஸ்பூன் வத்தல் தூள் போட்டிருக்கேன்.
மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். குழம்பு வந்து பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு முடியுதுன்னு. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இப்போ நம்ம இன்றைக்கி கோவக்காய் போட்டு வைக்கோம். ஒரு கிளறி கிளறிக்கோங்க. காயில் எல்லாமே சேர்ந்துக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு இது கூட போட வேண்டியதான். இப்படி ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி கொஞ்சம், அதாவது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். அது வந்து இதில் கரைச்சி விட்டு தேங்காவோட சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே இது கூட ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் வந்து இந்த காய் வதங்கும் போது, அதாவது வெங்காயம் தக்காளி காயெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கினேன். அந்த உப்பு போட்டதை வந்து எடுக்கலைன்னு நினைக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான கோவக்காய் குழம்பு நமக்கு ரெடியாக போயிட்டு நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து இன்றைக்கி நமக்கு மெகா, அதாவது என்னென்னா ஆடி டிஸ்கவுண்ட்டில் தான் நம்ம போட போகிறோம். இது வரைக்கும் நம்ம 340 350க்கு வித்த சாரீ இன்றைக்கி 299 ரூபா மட்டும் தான். பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பரான ஒரு நல்ல ஒரு லினன் காட்டன் சாரீ. இதில் மொத்தம் 8 கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லீஃப் டிசைனில் வந்திருக்கு இன்றைக்கி வந்திருக்குது. சாரியோட முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, மொத்தம் 8 கலர்ஸ். ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா வெப்சைட்டில், சாரி நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனை செக் பண்ணிவிட்டு வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த டைமில் உப்பு காரம் புளிப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நுர வந்து நல்லா ஆஃப், அதாவது எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு பாருங்கள் நல்லா கடைசி சிம்மில் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் ஒரு தடவை வச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த குழம்பு திரும்ப திரும்ப நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருப்பீங்க. வாங்க, ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணி விடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரே ஒரு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு போதும். இது வந்து நிறைய அந்த காயை மட்டும் நீங்கள் எடுத்து போட்டுட்டு ஒரு அப்பளம் பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதான். சூடு சூடு. இந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்களேன்.
புளிப்பு, உப்பு, காரம் வேறு லெவலில் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன பாருங்கள், பூண்டை கட்டாயமாக நீங்கள் நசுக்கி போடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.